அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait ஹாதிம் விசா தொழிலாளர்களுக்கு பேசிக் சேலரி நூற்றி ஐம்பது kuwait தினார் என நிர்ணயித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வீட்டு தொழிலாளர்களுக்கு முழு பாதுகாப்பு மற்றும் வருடாந்திர மருத்துவ பரிசோதனை செய்யப்பட வேண்டும். அமைச்சகம் வெளியிட்ட மிக முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதிம் விசா தொழிலாளர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை விசிட் விசாவில் kuwait அழைத்து வர முடியுமா? அடுத்து kuwait கோடைக்காலம் முடிவடைய போகிறது. அடுத்து வளைகுடா நாடுகளில் முதலிடம் பிடித்த kuwait நாடு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வீட்டு வேலை செய்கின்ற பிலிப்பைன்ஸ் தொழிலாளர்கள் அனைவருக்கும் சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி பிலிப்பைன்ஸ் நாட்டின் தொழிலாளர் துறை அமைச்சகம் நேற்று மாலை வெளியிட்டுள்ள திருத்தப்பட்ட புதிய தொழிலாளர் ஒப்பந்த அறிவிப்பின்படி வீட்டு வேலை செய்பவர்களுக்கான குறைந்தபட்ச மாத சம்பளம் நானூறு டாலர்லேருந்து ஐநூறு டாலராக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது kuwait தினார் படி நூற்றி ஐம்பது kuwait தினார் என உயர்த்தியுள்ளது. உலகெங்கிலும் குறிப்பாக வளைகுடா நாடுகள் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் பிலிப்பைன்ஸ் தொழிலாளர்களுக்கான தேவை அதிகரித்து வருவதே இந்த முடிவுக்கான காரணம் என்று பிலிப்பைன்ஸ் தொழிலாளர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸ் வீட்டு தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்வு மட்டும் கிடையாதுங்க, வருடாந்திர மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட வேண்டும். விசா அக்ரிமெண்டில் கையெழுத்திடுவதற்கு முன் லாசிம் கட்டாயமாக உங்களின் முதலாளி பற்றி அறிந்து கொள்ள வீடியோ கால் மூலம் ஒருவருக்கு ஒருவர் அறிந்து கொள்ள தொலைபேசி உரையாடல் நடத்தப்பட வேண்டும் என்று இதுபோன்ற பல ரூல்ஸ்கள் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கருதி உறுதி செய்ய போடப்பட்டுள்ளது. இனிமேல் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் வீட்டு தொழிலாளர்களின் பேசிக் சம்பளமானது நூற்றி ஐம்பது kuwait தினாருக்கு மேல் தான் குவைத்தில் வழங்கப்படும். இந்த வீடியோ பார்க்குற நம்பாளுங்க, உங்களுடைய சம்பளம் நூற்றி ஐம்பது kuwait தினாருக்கு மேல் வழங்கப்படுகிறதா இல்லையா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதுபோல் பிலிப்பைன்ஸ் தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்டுள்ள இந்த புதிய அறிவிப்பு சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait, சவுதி அரேபியா, ஈராக் போன்ற அரபு நாடுகளில் சுஹைல் நட்சத்திரத்தின் தோற்றமானது ஒரு புதிய வானிலை மாற்றத்தின் தொடக்கத்தை குறிக்கும் என குவைத்துடைய த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அன்று காலை கிழக்கு பகுதியில் தென்படும். அதுபோல இந்த தொடக்கம் தான் கோடைகால பருவத்தின் மாற்றம். இந்த சுஹைல் நட்சத்திரமானது அரேபிய தீபகற்பத்தில் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதியும் அதுபோல குவைத்தில் செப்டம்பர் ஐந்தாம் தேதியும் தென்பட வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதனால் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் குவைத்தில் வெப்பமானது படிப்படியாக குறையும். அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, என்னுடைய சம்பளம் இரநூத்தி எண்பது kuwait தினார் மட்டுமே, நான் kuwait விசா அப்ளிகேஷன் மூலமாக என்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு விசிட் விசா எடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. எடுக்க முடியுங்க. Marriage certificate, passport, birth certificate, photo இதையெல்லாம் பிடிஎஃபாக kuwait விசா ஆப்பில் அப்லோட் செய்தால் போதும், உங்களுக்கு kuwait விசிட் விசா கிடைத்துவிடும். விசாக்கான ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. அதுபோல் சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், ஹாதிம் விசா தொழிலாளர்களும் தங்களது மனைவி குழந்தைகளை குவைத்திற்கு அழைத்து வர முடியுமான்னு. ஹாதிம் விசா தொழிலாளர்கள் kuwait விசா ஆப் மூலமாக விசிட் விசா பெற முடியாது. ஆனால் உங்களுடைய ஸ்பான்சர் மூலமாக விசிட் விசா எடுக்க முடியும். அதாவது உங்க கஃபில் ஸ்பான்சரான பாபா மாமா மூலமா எடுக்க முடியும். அடுத்த தகவல், அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் கடல் நீரை சுத்தம் செய்துதான் குடிநீராக பயன்படுத்துகிறார்கள். kuwait, கத்தார், துபாய், பஹ்ரைன் ஆகிய அரபு நாடுகள் எல்லாம் இதைத்தான் ஃபாலோ செய்கிறாங்க. இந்த மாதிரி கடல் நீரை சுத்தம் செய்து வழங்குவதில் அனைத்து அரபு நாடுகளை விட kuwait தான் சிறந்த குடிநீரை வழங்குவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
சுத்தமான குடிநீர் வழங்குவதில் kuwait முதலிடம் உள்ளது. இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா கத்தார், மூன்றாவது இடம் துபாய், நான்காவது இடம் பஹ்ரைன், ஐந்தாவது இடம் ஜோர்டான், ஆறாவது இடம் ஒமான், ஏழாவது இடம் சவுதி அரேபியா என புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. என்னதான் kuwait முதலிடமாக இருந்தாலும் அங்கும் கடல்நீரை சுத்தம் செய்துதான் குடிக்க பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இந்தியா இலங்கையில சுத்தமான தண்ணீர் கிடைத்தும் பணம் என்ற ஒரே காரணத்துக்காக பாலைவன பூமியில வந்து கடல்நீரை சுத்தம் செய்து வழங்கப்படும் தண்ணீரை தான் நாம குடிக்கிறோம். அடிக்கிற மணல் காற்று வெப்பத்தில் வெந்து சம்பாதிக்கிறோம். எப்போதான் நம்முடைய வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வரும்னே தெரியலைங்க. ஒவ்வொரு பயணத்திலும் நினைப்போம் இதோட குவைத்துக்கே வரக்கூடாதுன்னு. ஆனால் பொருளாதார பிரச்சனை நம்மளை மறுபடியும் குவைத்துக்கே வர வைக்கிறது. ஒரு முறை கல்ஃப் கண்ட்ரியில் காலை வச்சுட்டா போதும், நம்ம வாழ்க்கை கல்ஃப் கண்ட்ரிலே முடிந்து விடுகிறது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் நானூற்றி பதிமூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் அறுநூத்தி நாற்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.